ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சிக்கன் டிக்கா பிரியாணி செய்ய போகிறோம். எப்போதும் போல் செய்யாமல் வித்தியாசமாக அந்த மாதிரி செய்ய போகிறோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சிக்கன் டிக்கா பிரியாணிக்கு சிக்கனை மசாலா போட்டு விரைவி வச்சிடலாம். நான் ஒரு கிலோ சிக்கனை இந்த மாதிரி மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். மஞ்சள் தூள், கரம் மசாலா, உப்பு, மிளகுத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள், வத்தல் தூள். நான் கலருக்காக கொஞ்சம் காஷ்மீர் வத்தல் தூள் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எலுமிச்சம்பழம் சாறு, தயிர். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருக்கிறதுனால அந்த சவுண்டும் எக்ஸ்ட்ரா வருது. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம அந்த தயிர், லெமன் ஜூஸ் இதை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா சிக்கனையும் சேர்த்தாச்சு. சிக்கனை இப்போ நல்லா மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிடுவோம். சிக்கனில் நல்லா கோட்டிங் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருவோம். அது குறையா ஊற வச்சா உப்பு ஊறப்பெல்லாம் பிடிக்காது சரியா. அதனால் நல்லா ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருவோம். நல்லா ஊறி நம்ம பாருங்கள், நல்லா தண்ணிலாம் நல்லா பிரிஞ்சு வந்து நல்லா ஜூஸி ஆகிட்டு
இது வரும்.
இது இப்போ ஓரமாக இருக்கட்டும். நம்ம அரிசியை நல்லா கழுவி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் நல்லா உருகி வரட்டும். நான் கொஞ்சம் பிரியாணி இலை எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். கொஞ்சம் பட்டை அதையும் சேர்த்துடலாம். மூணு கிராம்பு அதையும் சேர்த்துருவோம். ரெண்டு ஏலக்காய் அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ வதக்கி விட்ருவோம்.
நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ அரிசி வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ அரிசிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரட்டு நம்ம அரிசியை போட்டுக்கலாம். கொதிச்சுட்டு அரிசி நல்லா ஊறிட்டு இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி உடஞ்சிடாமல் நல்லா மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ரொம்பவும் அரிசி வெந்துடக்கூடாது. சோறு ஒரு எண்பது எண்பத்தஞ்சு சதவீதம் வெந்தால் போதும். இப்போ அரிசி வேகிறதுக்குள்ளே நம்ம டிக்காக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அரிசி ஒரு எண்பது சதவீதம் அளவுக்கு வெந்துட்டு இப்போ நம்ம தண்ணியை வடித்து அரிசியை சோறை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அரிசியை நம்ம எடுத்து வச்சிட்டோம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டு, நம்ம டிக்காக்கு ரெடி பண்ணிக்கலாம். டிக்கா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம் இதில். இது கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நெய் நல்லா சூடாகிட்டு இப்போ இதில் ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி, கொஞ்சம் பட்டை, ஜாதிபத்திரி, அன்னாச்சிப்பூ, கிராம்பு. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுப்போம். நல்லா பொரிஞ்சு வரட்டு. இது நல்லா பொரிஞ்சு வந்துட்டு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதே இதில் சேர்த்துருவோம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிட்டு நான் இதில் ஒரு மூணு பச்சை மிளகாவை இப்படி வெட்டி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துருவோம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சிக்கன் விரசும் போதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கோம். இது கூடயும் சேர்க்கும் போது நல்லா வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நான் இதில் கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ இது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா அதையும் சேர்த்துருவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கும் போது புதினா கொத்தமல்லி சேர்த்து வதக்கும் போது நல்லா வாசமாக இருக்கும்.
இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ நான் கொஞ்சம் ஃப்ரைடு ஆனியனை இதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வச்சுருவோம். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா சாஃப்டாக வெந்து வரட்டும். அப்போ லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிட்டு இதே போல் வேறு ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுருவோம். இது எல்லாத்தையுமே வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இது ஓரமாக இருக்கட்டு. இப்போ இது கூடவே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கனை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியே சேர்க்கல, எவ்வளோ தண்ணி ஊறி இருக்கு பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது நிறைய இருக்கிறதுனால ஒரே பேஜாக போட முடியாது, ரெண்டு பேஜாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு உங்கள் சட்டியோடைய அகலத்தை பொறுத்து ஒரு பேஜோ ரெண்டு பேஜோ மூணு பேஜோ போட்டு பொரிச்சு எடுத்துக்கிடுங்க. ஒரே நேரத்தில் மொத்தத்தையும் போட்டால் சரியாக வேகாது. இப்போ சிக்கனை சேர்த்தாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுருவோம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் வந்திருக்கும், நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ மீதி இருக்க சிக்கனையும் இது கூடயே போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோ சிக்கனையும் சேர்த்தாச்சு. இந்த மசாலாவையும் இது கூடயே சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மறுபடியும் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுப்போம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆகிட்டு இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பொரிச்சு வச்ச சிக்கனையும் இது கூடயே நம்ம சேர்த்துடலாம். இப்போது இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிப்போம். நம்ம முதல்ல வதக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதையும் இது கூடயே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை ஒரு மூடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வச்சுருவோம். கிரேவி நல்லா வற்றி வரட்டு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். இப்போ ரெடி ஆகிட்டு இப்போ சிக்கன் நல்லா வெந்து எண்ணெய் நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ தம் போடுறதுக்கு அடுப்பில் ஒரு இரும்பு தோசைக்கல்லை வச்சுருக்கேன். சட்டி அதிகம் வச்சுருவோம். இப்போ ஃபஸ்ட் லேயருக்கு நம்ம வேக வச்சுருக்க சோறை இதில் போடலாம். எல்லா இடமும் படுற அளவுக்கு நல்லா ஈவனாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம். இப்போ இந்த சோத்துக்கு மேலேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கிரேவியை கொஞ்சம் மேலே போடலாம். அதுவும் எல்லா இடமும் படுற அளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம். கிரேவியையும் லைட்டாக அப்படி சுற்றி இப்படி சேர்த்து விட்ருவோம். இப்போ இதுக்கு மேலேயே ஃப்ரைட் ஆனியனை கொஞ்சம் போட்டுடலாம். இப்போ இது மேலேயே கொஞ்சமாக மல்லி புதினா போட்டுக்கலாம். இதுக்கு அடுத்தால ரெண்டாவது லேயருக்கு மறுபடியும் சாப்பாடை இதில் சேர்த்துருவோம்.
நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க சாதத்துடைய அளவை பொறுத்து ரெண்டு இல்லைன்னா மூணு லேயராக போட்டுக்கிடுங்க. நான் இன்றைக்கி மூணு லேயராக போட்டிருக்கேன். இப்போ இதுலேயும் மறுபடியும் நம்ம சிக்கன் கிரேவியை இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம கறியை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம மறுபடியும் ஃப்ரைட் ஆனியனை இதில் மேலே தூற்றி விட்டுருவோம். ம் ம் இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி இலையை மேலே போட்டுடலாம். இப்போ இது கூட புதினாவை போட்டுடலாம். இப்போ மறுபடியும் மீதி இருக்கிற சாதத்தை எல்லாத்தையும் மொத்தமாக இதில் சேர்த்துருவோம். இப்போ சோறை வந்து நம்ம ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் மறுபடியும் கிரேவியை சேர்த்துக்கலாம். மீதி இருக்கிற அவ்வளோ கிரேவி இதில் மொத்தமாக சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா சிக்கனையும் போட்டு சேர்த்தாச்சு. நம்ம இதில் லெக் பீஸையும் சேர்த்துருவோம். இப்போ மீதி இருக்கிற ஃப்ரைட் ஆனியனையும் அவ்வளோத்தையும் இதில் சேர்த்துருவோம். நம்ம இதுக்கு மேலேயே கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூத்திக்கலாம். கொஞ்சம் புதினா போட்டுக்கலாம். இப்போ கடைசியில் கொஞ்சமாக மேலே நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடியை போட்டு மேலே ஒரு வெயிட் அதிகம் வச்சுருவோம். அது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா தம்மில் இருக்கட்டு. இப்போ பதினஞ்சு நிமிஷம் நல்லா தம்லேயே போட்டாச்சு. இப்போ எடுத்து பார்ப்போம். இப்போ நம்மளுடைய பிரியாணி ரெடி ஆகிட்டு இப்போ சாப்பாடை எடுத்து வச்சிடலாம். இப்போ சோறு உடஞ்சிடாமல் மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இப்போ சாப்பாடு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். இப்போ நம்மளுடைய சிக்கன் டிக்கா பிரியாணி ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் பிரியாணி ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும். மறக்காமல் அதை செக் பண்ணி பாருங்கள்.
பகவி.